அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு ஜேர்மனில் இருக்கிற ஒரு வீட்டில் இருக்கிற வீட்டு தோட்டம் பற்றி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ, இந்த காணொலியை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கோ. வாங்கோ, காணொலிக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் வீட்டில் இருந்து அப்படியே கீழே இறங்குவோம் தோட்டத்துக்கு. தோட்டத்தில் போய் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்க, வந்த உடனே பார்த்தோம்னு சொன்னால் நிறைய வாழைகள் நிற்கிது. நல்ல இலைகள் எல்லாம் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது, நல்லா வளர்ந்துருக்குது பாருங்க. நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்களா என்னடா வாழையை பெரிய ஒரு விஷயமா காட்டுறேன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே வந்து ஜேர்மனில் வந்து இந்த குளிர் நாட்டில் வந்து இந்த வாழையை வந்து வளர்க்குறது வந்து உண்மையிலே ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னு சொன்னால் இந்த வாழை மரம் வந்து குளிரை வந்து தாங்குகிற சக்தி இல்லை. அதால் வந்து அந்த குளிர்காலங்களில் வந்து இந்த வாழை மரத்தை வந்து பாதுகாத்தெடுக்கிறது சரியான கஷ்டம். அப்போ அந்த வகையில் வந்து இந்த அண்ணா வந்து இந்த தூரம் வளர்த்தெடுத்துருக்கிறாருன்னு சொன்னால் உண்மையில் ஒரு பெரிய விஷயந்தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளிர்காலத்தில் வந்து பஞ்சு மெத்தையிலால் அந்த வாழை மரத்தை எல்லாம் சுற்றி கட்ட வேணும். அதோடு வந்து அடியிலையும் வந்து நிறைய இலையல் குளியலை வந்து சேர்த்து விடணும். அதுக்கேற்ற மாதிரி அந்த குளிர் பிடிக்காத மாதிரி பாதுகாத்து எடுக்க வேணும். அதுதான் பெரிய விஷயம். இங்கே கனவேர் வந்து வாழையர் வளர்க்கினோம். ஆனால் எல்லாற்ற வீட்டையும் பார்த்தா இப்படி வாழை நிற்காது. நார்மலாக வெயில் காலத்தில் வளரும், குளிர்காலத்தில் வந்து இல்லாமல் போயிடும். ஆனால் இங்கே வந்து ஓரளவுக்கு இந்தளவு தூரம் வளர்ந்தபடியாக நீ ஓரளவுக்கு நிற்கும், பிரச்சனை இல்லை. அதால் வார வருஷம் குலை வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அண்ணா அதைத்தான் ஆசைப்படுறார். அவற்றை ஆசை நிறைவேற வேணும்னு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பாருங்க, இந்த வாழையல் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு அழகான காட்சியை தருது பாருங்க. அப்படியே வாங்கோ, இங்கால வந்து அவரை காய்ச்சிருக்குது, அதை பார்ப்போம்.
மிளகாய் காய்ச்சி கிடக்கு, பூத்துருக்குது, வடிவாக இருக்குது. அவரை வந்து நெத்தும் பட்டிருக்குது. சரி, அடுத்த வருஷத்துக்கு போடலாம் நெத்து எடுத்து. பூசணி காய்க்கலையா?
இல்லை, இனிதான்.
இப்பதான் பூத்திருக்குது. நீங்க குளிருக்கு என்ன செய்ய பத்தியா? இதுலேயும் ஒரு அவரை நிற்குது. தக்காளி
இதில் பார்த்தோம்னா தக்காளி மரம் காய்ச்சிருக்குது.
இதுலேயும் தக்காளி நிற்குது.
அடுத்தது இதில் பச்சை மிளகாய் இருக்கு.
அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் புதினா இலை இருக்குது. இந்த இதுதான் புதினா இலை. இந்த புதினா இலையை வந்து நாங்கள் தேநீருக்குள்ளே போட்டு குடித்தோம்னு சொன்னால் சளி இல்லாமல் போகும். அதோடு வந்து நாங்கள் கடையில் வேண்டுறதை விட வீட்டில் இப்படி இருந்து குடித்தோம்னு சொன்னால் சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லா இருக்கும். இந்த இடத்துல பாருங்க தக்காளி காய்ச்சிருக்குது. கூட எல்லா இடத்துலேயும் தக்காளி தான் காய்ச்சிருக்குது நல்லா. அப்படியே எங்கால பாருங்க வாழையும் அப்படியே மேலே ஒரு மரமும் அப்படியே சேர்ந்து வளர்ந்துருக்குது. நல்ல ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல பாருங்க தக்காளி தான் நிற்கிது, தக்காளி தான் காய்ச்சிருக்குது பாருங்க. பக்கத்தில் பாருங்க ஒரு கருந்துளசி நிற்கிது. இந்த கருந்துளசின்ற தண்டு வந்து ஒரு நாவல் கலர் மாதிரி இருக்கும், பூவும் அப்படித்தான் இருக்கும். இந்த துளசியை வந்து மகாவிஷ்ணு துளசின்னு சொல்லியும் அழைப்பார்கள். அதே போல் ஒரு பச்சை இலை துளசி ஒன்று இருக்குது பாருங்க. அந்த இலை துளசியை வந்து மகாலட்சுமி துளசின்னு சொல்லி அழைப்பார்கள். வீடுகளில் வந்து இந்த துளசியை வணங்குறவர்கள் வந்து இந்த ரெண்டு துளசியையும் சேர்த்து வச்சு வணங்கினா நல்லம்னு சொல்வார்கள். ஏன்னு சொன்னால் சிவனும் சக்தியும் சொல்லியும் அழைப்பார்கள். உங்கள் வீடுகள்லேயும் வந்து இரண்டு துளசிகளையும் சேர்த்து வச்சு வணங்குங்கோ. இந்த கருந்துளசியிலேயே வந்து தேநீரில் போட்டு குடிச்சு வந்தோம்னு சொன்னால் சளி இல்லாமல் போகும். அப்படியே இங்கால பாருங்க அவரை நிற்கிது. அதுக்கும் நிறைய பூவாக பூத்துருக்குது பாருங்க. காய்ச்சும் இருக்குது. அதில் ஒரு அழகான ரோசா பூ ஒன்று பூத்துருக்கு பாருங்க, அழகாக இருக்குது. இந்த பூவுக்கு பின்னுக்கு பாருங்கோ சின்ன சின்ன காய் மாதிரி தெரியும். இந்த பின்னுக்கு நிற்கிறது வந்து அத்தி மரம். நல்ல பச்சை காயாக காய்ச்சிருக்குது, இன்னும் பழுக்கையில் இப்போ நிறைய காயோடு நிற்கிது. அதான் அத்தி மரம். இந்த அத்தி மரமும் இந்த அவரை கொடியும் சேர்ந்து இலை விட்டுருக்குது, அழகாக இருக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் அப்பிள் மரம் ஒன்று நிற்கிது, இன்னும் காய்க்கல, அது சின்ன கண்டு. இதில் பாருங்க ஒரு வாழை மரத்தை கீழுக்கு நட்டிருக்கணும். இந்த நிலத்தில் வந்து கீழே கிளாருன்னு சொல்லிடணும், அப்படி ஒரு கிடங்கு மாதிரி வெட்டிட்டு கீழுக்கு நட்டிருக்கணும். அந்த ஒரு வாழையை, பெரிய வாழை ஒன்றை புரட்டி அதுக்குள்ளே வச்சு நட்டிருக்கணும் பாருங்க. இந்த வாழையை அது வளர்ந்து கொண்டு வருது. பக்கத்தில் நிற்கிற அந்த வாழை நட்டிருக்கிறதுக்கு மேற்பக்கத்துக்கு தான் இந்த கல் மாதிரி அடுக்கி போட்டு அதில் தான் இந்த மிளகாய் கன்றையும் தக்காளி கன்றையும் நட்டிருக்கணும். எவ்வளோ தூரத்துக்கு இடத்தை பாதுகாப்பாகவும் இந்த சிறிய இடங்களை வந்து வீணாக்காமலும் இந்த மரக்கன்றுகளை நட்டிருக்கணும். உண்மையில் நல்ல ஒரு விடயம்.
இந்த இடத்துலையும் பாருங்க, அப்படியே வாழைகள் நிற்கி பின்னுக்கு வந்து கிரேப்ஸ் நிற்கிது. ஆனால் அது வந்து காய்ச்சி முடிஞ்சுது. இப்போ சும்மா வெறும் கொடி தான் இருக்குது. இந்த வாழை அழகாக பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதில் பாருங்கோ, மேலே சாடியில் வந்து கத்தரிக்கண்டை நட்டு வச்சிருக்கணும். அது வந்து காய்ச்சிருக்குது பாருங்கோ, பூவுமா இருக்குது.
இருக்கு.
இங்கே பாருங்கோ காயை, இந்த பாருங்க காய் கிடக்குது, அழகாக இருக்குது. காய் ஆஞ்சிட்டி நம்ம கரைக்கு இப்போ மிஞ்சினதான் இருக்கே. நீ குளிர்காலம் தானே, அதால் இருந்தாலும் எல்லாம் ஆஞ்சிருவீனம். அப்படியே ஃபுல்லாக வச்சிருக்கணும் இந்த துண்டுக்கு.
கற்பூரவள்ளி.
இதில் பாருங்க கற்பூரவள்ளி நிற்கிது.
இது மல்லி என்ன? அடுக்கு மல்லியா ஒற்றை மல்லியா?
இதில் வந்து மல்லிகையும் வச்சிருக்கணும்.
இது என்ன மரம்? தேசியா? அந்த பெரிய தேசியா அதோ?
இதில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய தேசி மரம் ஒன்று நிற்கிது. இன்னும் காய்க்கல போல கிடக்கு. வார வருஷம் காய்க்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
இதுவரை எனது காணொளியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எனது காணொளியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கோ. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.